அன்பிற்குரிய சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்கப்பட்டது அரபாவுடைய நாளையில் நோன்பு நோற்பதை பற்றி, அரபாவுடைய நாளில் நோன்பு நோற்பதை பற்றி கேட்கப்பட்டது. அப்போதுதான் சொன்னார்கள், சென்ற வருடம் எஞ்சி இருக்கக்கூடிய வருடம் அந்த இரண்டு வருடங்களுக்குரிய பாவத்துக்கு பரிகாரமாக அமைந்தது. அரபா மைதானத்தை பற்றி கேட்கவில்லை, அரபாவுடைய நாள் அதை பற்றி கேட்கவில்லை, அரபாவுடைய நாளில் நோன்பு நோற்பது தெளிவாக வந்த ஹதீஸ். இதில் ஒன்று நாம் ஆராய்ச்சி செஞ்சு இஜ்திஹாத் செய்ய வேண்டிய எந்த தேவையில்லை. பண்டி இறைச்சி ஹராமாக்கப்பட்டது என்று அல் குர்ஆனிலே தெளிவாக வந்திருக்கிறது. பண்டி இறைச்சி ஹராமாக்கப்பட்டதை வைத்து அது எப்படி ஹராமாகிறது என்று நாம் ஆராய்ச்சி செஞ்சு புதிதாக ஒன்றும் கண்டுபிடிப்பதற்கு எந்த ஆய்வாளருக்கும் அங்கு ஒன்றுமே கிடையாது. அரபாவுடைய நாளில் நோன்பு, குழந்தை பிள்ளைக்கும் இன்று அரபாவுடைய நாள் எது என்றால் தெரிகிறது. அதை தீர்மானிப்பது அந்த சவுதி அரேபியா. இப்போது சவுதி அரேபியா, ஒரு காலத்தில் அது ஒரு சிறு பிரதேசம். நபிகளாருடைய காலத்தில் மக்கமா நகரம். இப்போது எங்கள் எல்லோருக்கும் தெரிகிறது. அரபாவுடைய தினம் வருகிறது. என்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்த நானா அங்கே போயிருக்கிறார். இங்கே இருந்து அவரை லைவிலே பார்க்கிறேன், மைதானத்தை காட்டுகிறார். அரபாவுடைய தினம் எனக்கும் அதே செவ்வாய், அவருக்கும் அதே செவ்வாய், நேரங்கள் வித்தியாசப்படும். சவுதி அரேபியாவிலேயே அரபா மைதானத்திலே ஹாஜிகள் ஒன்றுபடுகின்ற போது ஒரு சாரார் இன்னும் சுபகை அடைந்திருக்க மாட்டார். அந்த நாட்டுக்குள்ளே நேரங்கள் வித்தியாசப்படும். கிழக்கு மேற்காக அது அல்லாஹ் அவ்வாறு தான் படைத்திருக்கிறார். அங்கே உள்ளவர்கள் நோன்பு பிடிக்க மாட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபா மைதானத்தில் நிற்கின்ற போது அவர்களுக்கு பால் கொடுத்தார்கள் சஹாபாக்கள். புகாரியிலே வரக்கூடிய ஹதீஸ். நபிகளார் இன்று நோன்பு பிடித்திருக்கிறார்களா என்று பார்ப்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலை குடித்தார். அதனால் அரபா மைதானத்தில் ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் நோன்பு பிடிக்க மாட்டார்கள். ஏனையவர்கள் அவர்கள் நோன்பு பிடிப்பார்கள். இங்கே தலைப்புறை கண்டிருப்பார் இலங்கையிலே ஒரு நாள் முந்தி உதாரணத்திற்கு. ஆனால் அதை சவுதி ஏற்றிருக்க மாட்டார். அவர் ஹஜ்ஜிக்கு போயிருப்பார். தான் இங்கே கண்டவர் பிறையை கண்டுவிட்டு ஹஜ்ஜிக்கு போனவர். நான் கண்ட பிறைப்படி எனக்கு அரபா ஒரு நாள் முந்திதான் பெறும் என்று அவர் வாதிடுவாரா, அல்லது அங்கே இருக்கிற அரபாவோடு அவர் ஒன்று சேருவாரா? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை, ஒவ்வொருவரும் தங்களுடைய பகுதியிலே பிறை ஒன்பதை பார்த்து நீங்கள் அரபாவை எடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை. அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை சௌமு யௌமி அரபா, முனை மூணு சொல். அரபாவுடைய தினம் அதிலே நோம்பு நோற்றல். சௌம் என்றால் நோம்பு, யௌம் என்றால் நாள், அரபாவுடைய தினம் எல்லோருக்கும் தெரியும். அரபா மைதானம் மக்கமா நகரம் சவுதியினுடைய மேற்கு பக்கத்தில் இருக்கிறது. அதே சவுதியினுடைய கிழக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நகரங்கள் சுமார் ஐம்பது நிமிஷம் நேர வித்தியாசம் அந்த நாட்டுக்குள்ளேயே. மக்காவில் தென்படுற பிறை அவர்களுக்கு தெரியாமல் இருக்கும் அந்த காலத்தில். அப்ப என்ன செய்வார்கள் அவர்கள்? அன்று அப்படி தாங்கள் பிறையை பார்த்து அன்று அரபாவை எடுத்திருப்பார்கள். இப்போது அந்த சவுதி என்ன செய்கிறது? எந்த பிறையை பார்க்கிறார்கள்? மக்காவில் பிறை தென்பட்டதை வைத்து அவர்கள் அரபாவை எடுக்கிறார்களா? அவர்களை விட ஆயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய ரியாத் நகரம், அங்கே இருக்கக்கூடிய தொலைநோக்கி கருவி, அதன் மூலமாக பிறையை காண்கிறார்கள். ரியாதிலே பிறை பார்க்கப்பட்டது, மக்காவிலே பிறை தென்படவில்லை. அறிவிக்கிறார்கள் பிறை தென்பட்டு விட்டது என்று. உடனே எல்லோரும் எடுக்கிறார்கள். அதே நாடு ஒரு காலத்தில் அவர்கள் ஒரு பிறை, இவர்கள் ஒரு நாள் அரபா. இன்று ஒற்றுமையாக்கியது எது? என்ன கூறுகிறோம்? எங்களுக்கு இன்று அரபா இல்லை. அங்க ஸ்ரீலங்காவில் அரபா மைதானம் இல்லையங்க, உங்களுக்கு அரபா இல்லைங்க. இந்தியாவில் ஒரு அரபா மைதானம் இல்லைங்க. நம் எல்லோருக்கும் சேர்ந்து ஒரு அரபா. உள்ளங்கையிலே நாங்கள் உலகத்தை பார்க்கிறோம், எங்களுக்கு தெரிகிறது. எல்லா வகையான விடயங்களில் நாங்கள் மாறிவிட்டோம். இல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலத்திலே மதீனாவில் உள்ளவர்கள் மதீனாவை தானே பிடித்தார்கள், மக்காவில் உள்ளவர்கள் மக்காவை வைத்து தான் அரபா எடுத்தார்கள். அப்ப அவர்கள் ரெண்டு பேரும் ரெண்டு தானே எடுத்தார்கள் என்கிறார்கள். ஆமா, அப்படி என்றால் நீங்க என்ன சொல்ல வருகிறீர்கள்? அவரை அறியாமலே அவர் பிழைவிடுகிறார். என்ன சொல்ல வருகிறீர்கள்? மக்காவுடைய அரபாவை மதீனாவாசிகள் எடுக்க போடா என்று சொல்கிறீர்கள், மதீனாவுடைய பிறையை மக்காவாசிகள் எடுக்க போடாது என்று சொல்கிறீர்கள். அப்ப இன்றைக்கு எடுத்திருக்கிறது சரியா பிள்ளையா? இப்ப மக்காவில் அரபா என்பதை வைத்து மதீனாவில் உள்ளவர்கள் எடுத்தது சரியா பிள்ளையா? இல்ல, அது ஒரு நாடு தானே. அப்ப நபீர காலத்தில் ரெண்டு நாடா? ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜிக்கு போகும்போது ரெண்டு நாடா? ஒரு நாடு இல்லையா? மக்கமா நகரமும் மதீனமா நகரமும் ரசூலுல்லாஹ்வினுடைய ஆட்சிக்குள் வந்ததற்கு பின்னர் தானே ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜிக்கு போனார்கள். ஒரு நாடாத்தானே இருந்தது. அவர்களுக்கே விளங்கவில்லை. இல்லை அது சரி, ஏன் சரி? இல்ல அது ஒரு நாடு. இப்ப அப்ப ரசூலுல்லாஹ் காலத்திலும் ஒரு நாடு தானே. அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்ப ஏன் சரி? அன்று இன்று மக்காவிலே அரபா என்பது தெரியாதிருந்ததால் தூரத்தவர்களுக்கு இன்று அவர்கள் பிறை பார்த்து விட்டிருப்பார் என்பது தெரியாது. அதனால் இன்று அரபாவா இருக்கும் என்று பிறையை கணித்து எடுத்தார்கள். அது ஒரு நாட்டுக்குள்ளேயும் அப்படித்தான், இப்பையும் அப்படித்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் உங்களுடைய பகுதியிலே நீங்கள் பிறையை பார்த்து உங்களுடைய பிறை ஒன்பதில் அரபா நோன்பை பிடியுங்கள் என்று அப்படி சொல்லவில்லை. கியாம நாள் வரையும் உள்ள மக்கள் ஏற்றமாய் ஒரு வார்த்தை சொன்னார்கள், அரபா நாளையின் நோன்பு அப்போது எங்களுக்கு இன்று அரபா தினம் என்று தெரியாததால் நாங்கள் அரபா நாளை நோன்பு பிடிக்க வேண்டும் என்பதற்காக பிறையை கணக்கிட்டோம். இப்போது கண் முன்னே தெரிய வந்து விட்டது. தெரிந்ததற்கு பின்னர் நாங்கள் இன்னும் இல்லை அரபா என்று சொன்னால் தெளிவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திக்கேற்ப கண்ணால் பார்த்ததன் பின்னலும் ஏற்க மறுக்கிறோம் என்றால் ஏன் மறுக்கிறோம்? அதற்கு சொல்லுகிறார்கள், இஜ்திஹாதின் பெயரால் மக்களை குழப்பாதீர்கள். இது இஜ்திஹாத் செய்வதற்கு ஒன்றுமில்லை. சாராயம் ஹராம் என்றது குர்ஆனில் தெளிவா வந்த மாதிரி, பண்டி இறைச்சி ஹராம் என்றது குர்ஆனில் தெளிவா வந்த மாதிரி, அரபா நாளை நோன்பு நோற்பதென்றது தெளிவாக ரசூலுல்லாவினால் வந்த விடயம். வாகனத்தில் பிரயாணத்தில் போவது பதிலா பிளைட்டில் போகலாம் என்கிறார்கள். கண்ணால் பிறை பார்த்தால் நபிர காலத்தில் கண்ணால் தான் பார்த்தார்கள், எனவே நாம் கண்ணால் தான் பார்க்கணும், கருவியை எடுக்க போடாங்கிறார். நோக்கம் பிறை பார்த்தலா கண்ணால் பார்த்தலா? நோக்கம் மக்காவை சென்றடைவதா ஒட்டகத்தில் போவதா? அது மாதிரி நோக்கம் அரபா நாளில் நோன்பு அன்று எங்களுக்கு இன்று அரபா என்று அங்க மக்காவை தவிர வெளியில் இருப்பவர்களுக்கு தீர்மானிக்க முடியாத நிலை இருந்திருந்ததால் இருந்தவர்கள் பார்த்தெடுத்திருப்பார்கள். ஆக சகோதரர்களே, இது ஆய்வு செஞ்சுக்கு நம்ம மண்டையை போட்டு உடைக்கிற விஷயம் அல்ல, தெளிவாக தெரிகிற விஷயம். தெளிவாக கண்ணால் பார்த்து கொண்டு என் குடும்பத்தைச் சேர்ந்தவரை அங்கே அனுப்பிவிட்டு, மச்சான் நீங்கள் அரபாவிலே நிற்கிறீர்கள், எனக்காகவும் துஆ கேளுங்கள் என்று நாங்கள் சொல்வது மட்டுமல்லாமல் அரபா மைதானத்தை இந்த ஒட்டுமொத்த உலகம் எப்படி இப்போ ஒன்று சேர்த்திருக்கிறது, அங்கே நடக்கிற உபன்யாசத்தை ஒட்டுமொத்த உலகத்தினரும் டிவியிலேயும் போனிலேயும் பார்த்து கொண்டு அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிற வேளை, நாளைக்குத்தான் எங்களுக்கு அரபா என்று. உங்களுடைய அரபா மைதானம் இலங்கையில் இல்லை சகோதரர்களே. ஒரு இடத்தை மையமாக வச்சு அந்த இடத்திலே ஒன்பதாவது நாள் அங்குள்ள ஒன்பதாவது அந்த ஆட்சியாளர்கள் தீர்மானிக்கிறதற்கிணங்க அவர்கள் ஒன்பதாவது நாளை அவர்கள் தீர்மானித்த பின்னர் தான் அரபா எடுப்பார்கள். அது வேறு விடயம். தீர்மானித்து அரபா என்று அறிவித்து விட்டால் அதிலே ஆட்சியாளர்கள் முன்பின்னாகி மற்றவருடைய பிறை எடுக்கவில்லை என்று அவர்கள் தவறிழைத்தால் அது அவர்களை சாரும். நீங்கள் இன்று அரபா என்று டிக்ளேர் பண்ணப்பட்டு விட்டாச்சு. இங்கே எங்கிருந்து உலகத்தில் யார் போனாலும் அவர்கள் அந்த அரபாவையே அரபாவாக எடுக்கிறார்கள். அதுவே நமக்கும் அரபா.
அரஃபாவினுடைய நாள் எதை கொண்டு தீர்மானிக்கப்படும் என்று சொன்னால் துல்ஹஜ் பிறை ஒன்பதை கொண்டுதான் தீர்மானிக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன? நம்முடைய மாதத்தினுடைய கணக்கை பொறுத்தவரையில் நாம் பிறையை பார்த்து மாதத்தை ஆரம்பிக்க வேண்டும், பிறையை பார்த்து நோன்பை விட வேண்டும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பிறையின் அடிப்படையிலேயே பயணிக்க வேண்டும். பிறையை பாருங்கள் என்று அல்லாஹுவின் தூதர் எந்த அளவிற்கு வலியுறுத்தினார்களோ அதே அளவிற்கு அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறை பார்க்கப்பட்ட தகவல் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதரினுடைய வழிமுறையை நாம் பார்க்கிறோம். ஆதலால் இந்த சிந்தனையிலிருந்து நாம் ஏன் இதை இந்த அளவிற்கு ஒரு அழுத்தமாக நாம் உங்களிடத்தில் பதிவு செய்கிறோம் என்று சொன்னால், அரஃபாவினுடைய நாளினுடைய கண்ணியத்தை நாம் இழந்துவிடக்கூடாது. அடுத்த நாள் பெருநாளினுடைய நாள், அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான நாள். அரஃபா நாளில் நம்ம நோன்பு வச்சாதான் அல்லாஹ் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கிறார். ஹாஜிகள் எல்லாம் அங்கே அரஃபால நிற்கிறாங்க, நாம் இங்கே நோன்பு வைக்காம சும்மா உட்கார்ந்துருக்கிறோம். ஹாஜிகள் அரஃபா விட்டு துல்ஹஜ்ஜி பிறை பத்துக்கு ஜம்ராத்தில் கல்லெறிந்து குர்பானி கொடுத்து அவர்கள் புத்தாடை அணிந்து அந்த பெருநாளினுடைய தினத்தில் நிற்கக்கூடிய இஹ்ராமை கலைந்து தங்களினுடைய புத்தாடை அணிந்து பிறை பத்தில் நிற்கக்கூடிய நேரம் அரஃபா மைதானத்தில் யாருமே கிடையாது. அன்னைக்கு வெறும் வெட்ட பொட்டல் மைதானமாக இருக்கும் அன்றைய தினம். அன்றைக்கு நாங்கள் இதுதான் எங்களினுடைய அரஃபா என்பதாக. அப்போ ஒரு கேள்வி வருகிறது, ரசூ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இதை மாதிரி ஆள் அனுப்பியெல்லாம் ரசூலா விசாரிக்கலையே. எல்லாம் பிதரூரா, இஸ்லாத்தினுடைய மார்க்க அறிஞர்களுக்கு மிக தெளிவாக தெரியும். மசாயிலினுடைய சட்டத்தில் நிர்பந்தத்தில் எதுவுமே இல்லை. அவங்களினுடைய காலத்தில் இந்த அளவிற்கு டெலிவிஷன்கள், இந்த அளவிற்கு க வலையதள தொடர்புகள் எதுவுமே இல்லாத நேரம், அந்த வலையதள தொடர்பு இல்லாமல் இருந்தும் கூட பிறை பார்க்கப்பட்ட தகவல் வந்த பொழுது அந்த தகவலை அங்கீகரித்திருக்கிறார்கள். இதைத்தான் நாம் கியாஸாக எடுத்து நாம் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், ஆம், இன்றைய நவீன காலத்தில் பிறை பார்க்கப்பட்டதாக உங்களுக்கு தகவல் வந்தால் உடனடியாக நீங்கள் அங்கீகரித்து நாம் பயணம் செய், தகவல் வரல, எங்களுக்கு வந்து சேரல, பிரச்சனையே இல்லை. ஒருவன் காட்டுக்குள்ளே இருக்கிறான், அவனுக்கு எந்த தகவலுமே போய் சேரலை, அவன் என்னதான் செய்ய முடியும்? அவன் அந்த மாதத்தை பார்த்து தான், பிறையை பார்த்து தான் முடிவு செய்ய முடியும். தகவல் அவனுக்கு போய் சேரவே முடியாத, அவன் நினைச்சாலும் தகவலா தெரிந்து கொள்ள முடியாத ஒரு காட்டில் போய் கிடக்கிறான். அவனுக்கும் தகவல் வந்த பிறை பார்க்கப்பட்டு விட்டது. அரஃபான ஹாஜிகள் நின்று ஆ அந்த அந்த நாளை கண்ணியப்படுத்தக்கூடிய சூழலை எல்லாம் கண்கொண்டு பார்த்ததற்கு பிறகும் கூட இல்லை, இது எங்களுக்கு அரஃபா இல்லை, எங்களுக்கு அடுத்த நாள் தான் அரஃபாங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அந்த நாளினுடைய கண்ணியம் மிக சிறந்த நாள். அல்லாஹ் தனது வானவர் கூட்டத்தோடி அந்த அரஃபாவினுடைய ஹாஜிகளை பார்த்து பெருமை பேசக்கூடிய நாள். நரகத்திலிருந்து தனது அடியார்களை ஏனைய நாளை விட அதிகமாக விடுதலை செய்யக்கூடிய நாள். அந்த ஒரு நாளினுடைய அரஃபாவில் ஹாஜிகள் ஒன்று கூடக்கூடிய அந்த நாளில் ஏனையவர்கள் அந்த அரஃபாவில் ஒன்று கூடக்கூடிய நாள் தான் அரஃபா. அந்த நாளில் நோன்பு நோற்பது ஒரு முந்திய ஒரு வருடம் பிந்திய ஒரு வருடத்தினுடைய பாவத்தை மன்னிப்பதற்கு போதுமானதாக இருப்பதினால் அந்த நாளை இழந்துவிடக்கூடாது என்ற மனக்கவலையில் தான் நாம் பேசியிருக்கிறோம்.
துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒன்பதாம் நாள் அரபாவுடைய தினம். அந்த அரபாவுடைய தினத்திலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஒன்று கூடியிருந்தார்கள். அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குடிப்பதற்காக ஒரு பாலுபகாரம் கொடுக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை குடிப்பதற்காக எடுத்து கையிலேந்துகிறார்கள். இந்த நேரத்திலே சஹாபாக்கள் அங்கனம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலை கொடுக்கிறார்கள், நோன்பு இல்லையே என்று பார்க்கிறார்கள். அரபாவுடைய தினம், அரபாவுடைய தரித்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் நபிகளாருக்கு ஒரு குவளையிலே பால் கொடுக்கப்படுகிறது. அதை நபிகளார் அவர்கள் குடிக்கிறார்கள். இந்த நேரத்திலே சஹாபாக்கள் பார்க்கிறார்கள், நபிகளார் நோன்பில்லை. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்த இந்த செயற்பாடு எதனை காட்டுகிறது என்றால், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு முறைதான் ஹஜ்ஜி செய்கிறார்கள். அதுதான் அந்த ஹஜ்ஜுடைய நாள்.
அதற்கு முன்னால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோட்டிருக்கிறார்கள் அதே தினத்தில், ஆனால் ஹஜ் செய்யவில்லை. அதற்கு பிற்பாடு வரக்கூடியவர்களுக்கு அரபாவுடைய தினத்திலே ஒன்று கூடுபவர்கள் நோன்பு பிடிக்க தேவையில்லை என்பதை காட்டுகிறது. அரபாவுடைய அந்த இடத்திலே யாரெல்லாம் ஒன்று கூடவில்லையோ அவர்கள் நோன்பை பிடிப்பார்கள் என்பதை அந்த ஹதீஸ் எமக்கு தெளிவாக வழங்கப்படுத்துகிறது. அந்த வகையிலே யாரெல்லாம் ஹஜ்ஜுடைய தினத்திலே ஹஜ்ஜுக்கு செல்லாமல் வீடுகளிலே அல்லது தங்களுடைய நாடுகளிலே இருக்கிறார்களோ இவர்களெல்லாம் அரபாவிலே ஹஜ்ஜாஜிகள் ஒன்று கூடியிருக்கின்ற வேளையில் அவருடைய நோன்புகளை நோற்றுக் கொள்ளலாம் என்கின்ற செய்தியை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்தி ஊடாக எமக்கு தருகிறார்கள். சர்வதேச பிறையிலே இருக்கக்கூடியவர்களும் தேசிய பிறையில இருக்கக்கூடியவர்களும் அவர்கள் எந்த பிறையில் இருந்தால் என்ன, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபாவுடைய தினம் துல்ஹஜ் மாதம் ஒன்பதாம் நாள் தான் அவர்கள் நோன்பு நோற்பதற்காக எமக்கு அனுமதி அளித்திருக்கிறார்கள் என்றிருந்தால் துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்தாவது நாள் ஹஜ்ஜு பெருநாள் கொண்டாடக்கூடிய தினமாக இருக்கிறது என்றால் அது எந்த பிறையை யார் சொன்னாலும் சரியான கூற்றின்படி ஒன்பதாம் நாள் நோன்பு என்றால் பத்தாம் நாள் பெருநாளாக இருக்க வேண்டும். எனவே தேசியத்தை நம்பியிருப்பவர்கள் கூட தங்களுடைய ஒன்பதாம் நாள் நோன்பு நோட்கவில்லை என்றால் பத்தாம் நாள் அவர்கள் நோன்பு நோட்கிறார்கள் என்றால் பெருநாளான நாளிலே அவர்கள் நோன்பு நோட்டிருக்கிறார்கள். பெருநாளுடைய தினத்திலே நோன்பு நோற்பது ஹராம் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தாங்கள் தங்களுடைய நாட்டின்படி பிறை கணக்கின்படி அவர் இருமாப்பாக இருப்பாராக இருந்தால் நிச்சயமாக அது உண்மையில் பொருத்தமற்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், அரபாவுடைய தினம் என்பதும் அரபாத் என்ற இடம் இருப்பதும் அரபாத் என்கின்ற ஜபல் இருப்பதும் சவுதி அரேபிய நாட்டிலே தான் இருக்கிறது. எனவே அதே ஒன்பதாம் நாள் நாங்களும் நோன்பு நோக்க வேண்டுமே தவிர எங்களுடைய கால ஓட்டத்திலே இருக்கக்கூடிய நேர மாற்றங்கள் சேர்ந்து ஒரு நாளை முற்றுமுழுதாக மாற்றுகிறது என்கின்ற பொருத்தமற்ற சில கூற்றுக்களை நாங்கள் நம்பிவிடுவது என்பது பொருத்தமானது அல்ல என்கின்ற செய்தியையும் இந்த இடத்திலே நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, மிக கண்ணியமான நன்மை தரக்கூடிய அந்த நோன்பினுடைய சரியான தினம் எது என்பதை புரிந்து அதை அந்த தினத்தில் நோற்பதினால் தான் எங்களுக்கு நலவு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
யௌமு அரஃபா, அரஃபாவுடைய நாள், வ யௌமு நஹர், ஹஜ் பெருநாளுடைய நாள், ஐயாமு தஷ்ரீக், தஷ்ரீக்குடைய மூணு நாட்கள், ஈதுனா எங்களுடைய பெருநாள். அந்த எங்களுடைய, நீங்கள் நோன்பு பிடிப்பது உங்கள் பெருநாள் கொண்டாடும் சொன்னேன். அந்த எங்களுடையது என்றால் யார்? ஈதுனா எங்களுடையது தஹ்சீஸ் பண்ணுகிறார்கள் அஹ்லல் இஸ்லாம், இஸ்லாத்தை உடையவர்களே எங்களுடைய பெருநாள். யார பெருநாள்? இலங்கையிலே இஸ்லாத்தை உடையவர்களே எங்களுடைய பெருநாள் என்று சொன்னா, மதீனாவிலே இஸ்லாத்தை உடையவர்களே எங்களுடைய பெருநாள் என்று சொன்னா, இல்லாட்டி ஜசீரத்துல் அரப்ல ஹிஜாஸ்ல இப்படி எந்த வார்த்தையும் போடவில்லை. ஈதுனா எங்களுடைய பெருநாள் அஹ்லல் இஸ்லாம், இஸ்லாத்தை உடையவர்களே. இப்ப இந்த ஹதீத கொஞ்சம் தலைக்கெடுங்க. ஏன் நோன்பு பெருநாளைக்கு சொல்லாத வார்த்தை ஹஜ் பெருநாளுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க? இந்த முன்னறிவிப்பை ஏன் சொல்லுகிறார்கள்? சகோதரர்களே, நோன்பு பெருநாள் சில நேரத்தில் அடுத்த நாள் வந்துடும், வந்துடுமா இல்லையா? நோன்பு முடிஞ்சதோட ஹஜ்ஜு பெருநாள் வாரத்துக்கு எத்தனை நாள் போவோம்?
பத்து நாள் போகும். அரஃபா வாரத்துக்கு ஒன்பது நாள் போகும். இஸ்லாத்தை உடையவர்களை எல்லாம் ஒன்று சேர்ந்து முதலாவது எங்கே கண்டாங்கன்னு பார்த்து செய்யணுமா இல்லையா? எல்லாரும் ஒரே நாளில் அரஃபா நோம்பை பிடிச்சி பெருநாள் கொண்டாடணுமா இல்லையா? ஒன்பது நாள் கெப்பிக்கு தானே. நியூசிலாந்தும் வழுவ மாட்டான், ஹொனாலுலுவும் வழுவ மாட்டான், யூஎஸ்ஏயும் வழுவ மாட்டான், ஸ்ரீலங்காவும் வழுவ மாட்டான், இந்தியாவும் வழுவ மாட்டான், நோர்வேயும் வழுவ மாட்டான், ஒத்தருமே வழுவ மாட்டான். ஏன்? ஒன்பதாவது நாள் நீங்க என்ன செய்யலாம்? அழகா நீங்க அரஃபாவுடைய நோம்பை பிடிக்கலாம். பத்தாவது நாள் நீங்க என்ன செய்யலாம்? அப்ப என்ன சொல்லுவாங்க? அங்க ராவாயிட்டு இங்க பகலாயிட்டு. அந்த ராவ் பகலாகிறது யார வேலை? அல்லாஹ்வுடைய வேலை. அல்லாஹ் அப்படி மாற்றி மாற்றி கொடுத்துக்கிறான். நோர்வேண்ட ஒரு நாட்டோட எல்லைக்கு போனேன், அங்கே ஆறு மாதம் இருட்டு நான் போன டைமில். அப்போ சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? அஹ்லல் இஸ்லாம், இஸ்லாத்தை உடையவர்கள். அந்த பூமி சுத்தி வார நேரத்தில் ஒரு நாள் ஒன்று வரும். இந்த ஒரு நாள் முதலாவது நியூசிலாந்துல இந்த ஹொனாலுலு வரக்காட்டி அப்படியே பூமி சுத்தம். இந்த நாளில் நியூசிலாந்தில் இருக்கிறவன், ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவன், ஜப்பானில் இருக்கிறவன், கொரியாவில் இருக்கிறவன், இந்தோனேஷியாவில் இருக்கிறவன், மலேசியாவில் இருக்கிறவன், சிங்கப்பூரில் இருக்கிறவன், இந்தியாவில் இருக்கிறவன், ஸ்ரீலங்காவில் இருக்கிறவன், கல்ஃபில் இருக்கிறவன், இந்த நாளில் அப்படி எல்லாம் அரஃபா நம்ம பிடிக்கலாம். புரிஞ்சுதுங்களா? அடுத்த நாள் திரும்பி சுத்தம் பூமி. அப்போ எல்லாரும் ஒன்றா பொருணா கொண்டலாம். நம்ம என்ன நடக்குது? அந்த ஒரு நாள் சுத்துது. முன்னுக்கு நிற்கிற ஜப்பானும் வழங்குதா, முன்னுக்கு இருக்கிற இந்தோனேசியா, மலேசியா எல்லாரும் ஹஜ் பெருநா கொண்டாடுறாங்க. பின்னுக்கு இருக்கிற கல்ஃபும் ஹஜ் பெருநா கொண்டாடுறு. நடுவுக்கு நிற்கிற ஸ்ரீலங்காவும் இந்தியாவும் நோம்பு பிடிச்சிக்கிட்டு இருக்குது. என்னது இங்கே வந்து வெளிச்சம் இப்படி வந்து சுற்றி பாருங்க, உலக படத்தை இப்படி சுற்றி பாருங்க, அவன் எல்லாம் பெருநா கொண்டாடுறான். ஊவை மட்டும் அரஃபானோமா. ஏன்னா அவன் தலைமைத்துவத்துக்கு கட்டுப்படுறான். நல்ல தலைமைத்துவம் தான் இது. வழக்குதா? கட்டுப்பட்டுட்டு திருப்பி வந்து நின்றுக்கிட்டு ரெண்டாயிரம் நாள் சுத்த சொல்ல, அங்கே ரெண்டாயிரம் நாள் சுத்துரு அஞ்சு பேர் நாள் இப்படின்னு சொல்லி போட்டு சுத்துது. இப்போ ஊவோ தனியே நிற்கிறா. அங்கே அரஃபாலேருந்து மக்கள்லாம் வெளியே போயிடுது. கேட்டால் ஆ அமெரிக்காவில் வந்து ராவையில் வந்து நின்று நோம்பு பிடிப்பாங்க. ஸ்ரீலங்காவுக்கு முதல்ல பதில் சொல்லிட்டா அப்போ அமெரிக்காவை கலப்போம்.
இந்த பேருக்கும் அரஃபா என்ற பேருக்கும் நோன்புக்கும் சம்பந்தம் இருக்கின்றதா இல்லையா? ஏன்னா ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா சம்பந்தமே இல்லை, அது சும்மா நபி அவங்க சொன்னது. அது அரஃபால ஒரு ஒருத்தர் சொல்றார் வந்து அரஃபா என்ற மலைக்கு தான் அந்த பேர் இருக்குது, நாளுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை என்று அப்படியே போகிற போக்கில் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஏன் அரஃபா யௌமி அரஃபா என்று சொன்னார்கள் என்று நாங்கள் என்ன செய்வோம், முதலாவது கவனிப்போம். இப்போ அரஃபா நோன்பு, சுயிலன் சௌமி யௌமி அரஃபா, அரஃபா நாளன்று பிடிக்கக்கூடிய நோன்பை பற்றி கேட்கப்பட்டது. கஃபிரு சனத்தல் மாலியா ஒல் பாக்கியா, ஒரு வருடம் முன் செய்த பாவங்கள், ஒரு வருடம் பின் செய்த பாவங்கள், ரெண்டு வருடம் பாவங்கள் எல்லாம் டோட்டலாக அடிக்கிறான் என்று ஒரு சிறப்பு. இங்கே கவனிங்க நல்லா, என்ன கேட்கப்பட்டுச்சு? அரஃபா நாள் அன்று பிடிக்கக்கூடிய நோன்பை பற்றி கேட்கிற நேரத்தில் இந்த சிறப்பை சொல்றாங்க. இந்த சிறப்பு மட்டும் நிறைய சிறப்பு இருக்குது.
அதாவது ஹாஜிகள் ஒன்று கூடிய அந்த நாளில் வந்து அல்லாஹ்வும் மலக்குமார் என்ன செய்கிறாங்க, அந்த அரஃபா மைதானத்தில் ஒன்று கூடக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வும் மலக்குமாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி சந்தோஷமாக அல்லாஹ் பெருமை பாராட்டி பேசுகிறான் என்ற ஒரு செய்தியை பார்க்கிறோம். அன்றைய தினத்தில் அதிகமான நரகவாசிகளை விடுதலை செய்கிறான் என்ற ஒரு சிறப்பை பார்க்கிறோம். அதே போல அன்றைய நாள் துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபி என்ன செய்றாங்க, சில விசேஷமாக கலிமா துவா சொல்லிக் கொடுக்கக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப நிறைய சிறப்புகளை உள்வைத்து அரஃபா தினம் என்பது முக்கியமான ஒரு நாள். அப்ப அந்த நாளை மையப்படுத்தித்தான் அல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா அரஃபாவுடைய தினம்னு சொன்னாங்க. சௌமி யௌமி அர அரஃபாண்டாங்க, அரஃபாவுடைய நாள் என்று சொன்னாங்க. அப்ப இந்த நாளுக்கும் அரஃபாவுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்ல இயலாது. எப்படி திங்கட்கிழமைக்கும் அந்த நோன்புக்கும் சம்பந்தம் இருக்குதோ, எப்படி வியாழக்கிழமைக்கும் அந்த நோன்புக்கும் சம்பந்தம் இருக்குதோ, எப்படி ரமலானு மாதத்துக்கும் ரமலான பிடிக்கக்கூடிய நோன்புக்கும் சம்பந்தம் இருக்குதோ, எப்படி ஷவ்வாலுடைய மாதத்துக்கும் ஷவ்வால பிடிக்கக்கூடிய அந்த நோன்புக்கும் சம்பந்தம் இருக்குதோ, அதே போல எப்படி முஹர்ரம் மாதத்திற்கும் அந்த நாளுக்கும் சம்பந்தம் இருக்குதோ, அந்த நிகழ்வுக்கும் சம்பந்தம் இருக்குதோ, அது போலத்தான் அரஃபா நாளுக்கும் அந்த நோன்புக்கு சம்பந்தம் இருக்குது. அப்ப மக்கால அரஃபாவாக இருக்கக்கூடிய நாள்ல மதீனால வந்து அரஃபா நாளா இருந்துச்சா? அதை பார்த்தா நபி அவங்க பிடிச்சாங்க, பார்க்கலத்தானே. ஆகவே வேண்டிய நாளில் பிடிச்சு கொள்ளலாம் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். பொதுவாக சில விஷயங்களை விளங்கிக் கொள்ளணும். அன்றைய காலத்தை பொறுத்தவரை வந்து தொலை தொடர்பு சாதனங்கள் ஒன்றும் இல்லை, செய்திகளை வந்து கிடைக்கிறதுக்கு உடனே அமைப்பு இல்லை. மக்கா பிற, அதனால சொல்லுவாங்க மக்கா பிற மக்காவுக்கு, மதினா பிற மதினாவுக்கு. ஆனால் இதில் ரெண்டு சில விஷயங்களை விளங்கிக் கொள்ளணும், ரெண்டு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். யார் மக்கா பிறை மக்காவிற்கு, மதினா பிறை மதினாவுக்குன்னு சொல்றீங்களோ அதில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். இப்பையும் அந்த நிலைப்பாட்டு நீங்கள் உறுதியாக இருக்கணும். சும்மா போகிற போக்குல வாயில் அப்படியே சொல்லிட்டு போயிடக்கூடாது. மக்கா பிற மக்காவுக்கு, மதினா பிற மதினாவுக்குன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கால பிறைய கண்டா மதினால ஏற்றுக்கொள்வாங்க, மதினால பிறைய கண்டா மக்கால ஏற்றுக்கொள்வாங்க. தமாமில் கண்டாலும் சரி, ரியாதில் கண்டாலும் சரி, சவுதியில் எந்த மூலையில் கண்டாலும் ஒரு பிறத்தான். இப்போ ஏன்னு சொன்னால் அன்றைய காலத்தை பொறுத்தவரை வந்து இந்த தொலைத்தொடர்பு அமைப்பு இல்லை, உடனே செய்தி பரிமாற்றம் கிடையாது. இப்போ இருக்குது. இப்போ அதனால தான் அன்றைய காலத்தை பொறுத்தவரை யார் யாருக்கு எப்படி அமைஞ்சிச்சோ அப்படித்தான். இப்போ உதாரணம் இலங்கை எடுத்துக்கொள்ளுங்களேன். அதே காலத்தில் இலங்கையில் மன்னாரில் பிற கண்டா அது அவங்களுக்கு தான், கொழும்புல பிற கண்டா அவங்களுக்கு தான், கிண்ணியா அது அவங்களுக்கு தான், புத்தளம் அது அவங்களுக்கு தான். ஏன் உடனே தகவல் வராது? அந்த சூழல் அப்படித்தான். இப்போ எப்படி இருக்குது? கிண்ணியால பிற கண்டா கொழும்பு ஏற்றுக்கொள்வோம். இந்த பிறை விஷயத்தில் யாருடைய இப்படியான பேச்சு நீங்கள் கேட்குறீங்களோ அவங்கள்ட்ட ரெண்டு நிலைப்பாடு. உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறாங்க. இலங்கையில் இந்தியாவில் இருக்கும்போது சொல்லுவாங்க மக்கா பிற மக்காவுக்கு, மதினா பிற மதினாவுக்குன்னுவாங்க. ஜப்பான் போனாங்கன்னா அவங்க வந்து சவுதி பிறத்தான். இன்றைக்கி நிறைய போகிறாங்க இல்லையா? தவாவுக்கு போகிறாங்க, யூகேக்கு போகிறாங்க, ஐரோப்பிய நாட்டுக்கு போகிறாங்க. அதே போல் சவுதியை சுற்றி இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட அரபு நாடுகள் எல்லாம் அந்த நாட்டு பிரியத்தை எடுத்து நடைமுறைப்படுத்துகிறாங்க. இங்கேருந்து தாவாவுக்கு போகிறாங்க, அல்லது தொழிலுக்கு போகிறாங்க. எந்த பிற?
இங்கே இருக்கும்போது ஓங்கி பேசுகிறாங்க, மக்கா பிற மக்காவுக்கு, மதினா பிற மதினாவுக்கு, நபி அவங்க அப்படியா பார்த்தாங்க, இப்படியா பார்த்தாங்க, அந்த வெளிநாட்டு பிறையெல்லாம் சரியா வராது, சர்வதேச பிறை சரி வராது சொன்னாங்களா இல்லையா? நீங்கள் அவங்கள்ட்ட கேளுங்க, மௌலி அப்போ நீங்கள் ஜப்பானில் இருக்கும்போது எந்த பிறையை எடுத்தீங்க? நேரத்தை நீங்கள் எங்கே பார்க்கணுன்னு சில யார்கிட்ட சொல்லுவாங்க, பாருங்கள் நாங்கள் ஸ்ரீலங்காவில் நோன்பு பிடிச்சிக்கிற நேரத்தில் அமெரிக்காவில் இத்தனை மணியாக இருக்கும், நியூசிலாந்து இத்தனை மணியாக இருக்கும், ஆஸ்திரேலியா இத்தனை மணியாக இருக்கும், அப்படி தான் பார்க்குறோம். முத எங்கே பிற கண்டிச்சோ அங்கே அதை ஒப்பிட்டு பாருங்கள். உதாரணத்துக்கு எங்களுக்கும் யூகேக்கும் ஒரு நாலரை ஹவர் வித்தியாசம், நாலரை ஹவர் வித்தியாசம். நீங்கள் அப்போ அரஃபா, அப்போ அரஃபா அன்றைக்கு அவங்க இத்தனை மணிக்கு இருப்பாங்க. நீங்கள் யூகேக்கும் சவுதிக்கும் பாருங்கள். ஏன் இப்படி போய் இப்படி பார்க்குறீங்க? யூகேல நோன்பு பிடிக்கிறாங்க, அரஃபா நோன்பு பிடிக்கிறாண்டா, அப்போ சவுதியை பாருங்கள், ரெண்டு ஹவர் தான் வித்தியாசம் வரும் கிட்டத்தட்ட, அதில் ரெண்டு ஹவர் வித்தியாசம் வரும். இலங்கையிலேருந்து பார்த்தா தான் நாலரை ஹவர் அஞ்சு ஹவர் வித்தியாசம் வரும். அப்போ எல்லா நாட்டையும் அப்படி பாருங்கள். அங்கே அரஃபாண்டா அங்கேயும் அந்த மற்ற நாட்டுக்கும் உள்ள நேர வித்தியாசம் பாருங்கள். அடுத்தது விலையும் கொள்ளுங்க, யாருக்கு சாத்தியமோ அவங்க பிடிங்க. எனக்கு சாத்தியமா இல்லையா பிடிக்கிறதுக்கு? அல்ஹம்துலில்லாஹ் சாத்தியம். எனக்கு பிடிக்க சாத்தியம் இருந்துக்கிட்டு நான் ஏன் அமெரிக்கா பற்றி பேசிட்டு இருக்கணும்? அவங்க பிடிக்க சாத்தியம் இல்லாட்டியும் கூட அல்லாஹ் அந்த நன்மையை கொடுப்பான். அப்படிதான் சூழல் அல்லாஹ் அமைச்சிருக்கிறான். அதான் சில செய்திகளை நான் எடுத்து காட்டினேன். சில செய்திகளை எங்களை முடியாவிட்டாலும் கூட அல்லாஹ் அதற்கான அந்த நியத்துக்கான அந்த அமைப்புக்கான கூலியை தருவான். எப்படியோ அது நேரம் கொஞ்சம் நேரம் அந்த டிஃப்ரெண்ட் ஆகும். அப்போ வந்து சேரக்கூடிய அமைப்பாகும். சில நேரங்கள் கேட்பாங்க வந்து அதை நேரம் முந்திருச்சுன்னா நீங்கள் முந்தி போறீங்க, அவங்க பிந்தி வராங்க. எப்படி அதுக்குள்ளே வரக்கூடிய அமைப்பு இருக்குதா இல்லையா? அதாவது இது என்னன்னு சொன்னால், இது நேரடியாக ஹதீஸத்தை யாரும் பேசுறது இல்லை, இப்படியான விஷயத்தை வச்சுத்தான் இயலாதுன்றாங்க. நீங்கள் பாருங்க, நல்லா கவனிங்க. நேரடியாக ஹதீஸை வச்சு யாரும் இது கூடாதுன்னு சொல்ல வர மாட்டாங்க. இது சாத்தியம் இல்லை, அது சாத் நேரம் சாத்தியம் இல்லை, நாடு சாத்தியம் இல்லை, இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குது, அப்படி தான் சொல்ல வராங்களே தவிர நேரடியாக ஹதீஸை வச்சு யாரும் என்ன செய்யறது இல்லை, நேரடியாக சொல்றது இல்லை. அப்போ அவங்களுடைய விளக்கம் ஆனால் சந்தர்ப்பத்துக்கு மாறுது, அவங்களுக்கும் மாறுது. அவங்க கொடுக்கக்கூடிய வழக்கம் அவங்களுக்கு எதிராக சில நேரங்கள் அமையுது. ஆக நேரத்தை பொறுத்தவரை வந்து யாருக்கு சாத்தியம் அதிகமாக சாத்தியமாகக்கூடிய நிலைமை தான் இருக்குது. அப்போ என்ன செய்யலாம்? தாராளமாக பிடிக்கலாம். அப்படின்னா நேரம் பிரச்சனைண்டா உள்நாட்டிலையும் பிரச்சனை, சவுதிக்குள்ளேயே பிரச்சனை இருக்குது. சவுதியை பிடிக்கலாம், அதாவது அதுக்குள்ளேயே பாரிய அளவு வித்தியாசங்கள், நேர வித்தியாசம் இருக்குது. அதே போல் இலங்கை எடுத்துக்கொள்ளுங்களேன். இப்போ இலங்கையிலையும் ஒரு ஒரு பிரச்சனை நடைமுறைப்படுத்த இயலாது. ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் வித்தியாசம் இருக்குது எங்களுக்கும் கிழக்குக்கும். அப்போ என்ன செய்யறது? நேரத்து வித்தியாசம் காட்டினால் இல்லை அது பத்து ஹவர் வித்தியாசம், இதுவும் வித்தியாசம் தான். சின்ன டைமாக தான் வித்தியாசம் தானே. வித்தியாசம் இல்லாமல் இந்தியா இருக்குது. வித்தியாசம் இல்லாமல் ஒரு நிமிஷம் வித்தியாசம் இல்லாமல் எங்களுக்கு இந்தியாவுக்கு சில குறிப்பிட்ட மாநிலங்களுக்கு எங்களுக்கு சேமாக இருக்குது. அப்போ அதை நம்ம ஏற்றுக்கொள்வோமா? அப்போ என்ன சொல்லுங்க, அது நாடுன்றீங்க.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك.